என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி பதினான்கு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். நேற்று வீடு வந்து சேர்ந்த நேரத்திலிருந்து யாரிடமும் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்த மாறன் காலை பத்து மணியாகியும் எழாதது அவன் அம்மா மனதை பிசைந்தது. அவனது அரைக்கதவை தட்டி மாறா மாறா என்று அழைத்தார். ஒரு இரண்டு நிமிடம் தட்டிய பிறகுதான் கதவு திறக்கப்பட்டது. நெற்றியை அழுத்தி பிடித்து தேய்த்தபடியே கதவை திறந்தவனை கண்ட அம்மா, என்னப்பா என்னாச்சு பதற்றத்தோடு கேட்டார். நைட் தூங்கலம்மா, இப்பதான் எட்டு மணி ஆகும்போதுதான் ஏதோ கொஞ்ச நேரம் கண்ணசந்தேன். திடீர்னு நீங்க கதவை தட்டினதும் தூக்கம் கலைஞ்சிருச்சு. தலை வின் வின்னு வலிக்குதுமா. நைட்டு தூங்கலையா? ஏன்பா என்னாச்சு? என்னன்னு தெரியலம்மா, மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரம். பாரமா? ஏன்பா என்ன பிரச்சனை? தாமரை பற்றி கூறவா முடியும்? அவன் அம்மாவுக்கு வேறு அஞ்சலியை சுத்தமாக பிடிக்கவில்லை. தாமரை பற்றி அறிந்தால் ஐயம் எதுவும் வேண்டாம், திருமணத்தை நிறுத்தி விடுவார். தெரியலம்மா என்று கூறி சமாளித்தான் மாறன். மாறா, நான் ஒன்னு சொன்னா தப்பா நினைக்காத. என்னம்மா? அஞ்சலி பத்தி எனக்கு நல்ல ஒரு அபிப்பிராயமே இல்ல. அவளுக்கு யாரையும் மதிக்க தெரியாது. உன்னை கூட அவ மதிச்சு ஒரு வார்த்தை பேசி நான் பார்த்ததே இல்ல. உன்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறா. என்னை பார்த்தா ஏன்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டா. அவ இந்த வீட்டு மருமகளா வரணுமா? அவன் பதில் ஒன்றும் கூறவில்லை. இங்க பாரு மாறா, அண்ணன் பத்தி உனக்கு தெரியும். அவனுக்கு ஊ அளவு படிப்பெல்லாம் இல்ல. படிப்பு அவன் தலையில ஏறல, அதனாலதான் படிக்க வைக்க முடியல. சின்ன ஒரு வேலையில தான் இருக்கான். ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து அவன் கல்யாணத்தை நடத்தி வச்சாச்சு. நீதான் ஒரு சின்ன வீட்டை கட்டி கொடுத்த. அதுல அவனும் அவனுடைய மனைவியும் குழந்தையும் சந்தோஷமா இருக்காங்க. இடையில அவனுக்கு ஏதாவது பண கஷ்டம்னா கூட நீதான் கொடுத்து உதவுற. அப்படி இருக்க என்னால அவனுக்கு தொல்லை கொடுக்க முடியுமா? நான் கடைசி வரைக்கும் உன் கூட தான் இருந்தாகணும். உங்க அப்பா உயிரோட இருந்திருந்தா நான் யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல. என்ன ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிட்டாரு. அவர் போனதாலதான் உன் கையை எதிர்பார்த்து இருக்க வேண்டியதா இருக்கு. அப்படி இருக்க இந்த வீட்டுக்கு மருமகளா அஞ்சலி வந்தா கண்டிப்பா எனக்கும் அவளுக்கும் ஒத்து வராது. ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்கும். உன்னுடைய நிம்மதிக்காக நான் அடங்கிதான் போவேன். ஆனாலும் எப்பவும் என்னால வாயை மூடிட்டு இருக்க முடியுமா என்ன? ஒரு நேரம் இல்ல ஒரு நேரம் நான் ஏதாவது பேசிட்டா பிரச்சனை தானே. அனுன்னா அனுசரிச்சு போவா. நல்ல தங்கமான குணம்பா. இப்பவும் எதுவும் கெட்டு போகல. நான் மாமா கிட்ட பேசுறேன். அஞ்சலிக்கு ஏதோ பெரிய பணக்கார இடத்துல இருந்தெல்லாம் சம்பந்தம் வருதுன்னு மாமாவே சொன்னாரு. அதுல ஏதாவது நல்ல ஒரு மாப்பிள்ளையா பார்த்து அவ கல்யாணத்தை நடத்தட்டுமே. நீ ஒதுங்கிடுப்பா, அதுதான் நல்லது. என்னம்மா இது? நான் அஞ்சலியை நேசிக்கிறேம்மா, அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் சொன்னா உனக்கு புரியாதாடா? சரி அதை விடு.
ஆறு ஏழு மாசம் கழிச்சுதான் அவ நம்ம வீட்டுக்கு மருமகளா வருவான்னு கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன். இப்ப என்னடானா திடுத்திப்புன்னு கல்யாணம்னு மாமா சொல்றாரு. இவ்வளவு அவசரமா ஏன் கல்யாணத்தை நடத்தணும்? எனக்கு எதுவுமே சரியா படல. அவங்க நம்ம கிட்ட இருந்து எதையோ மறைக்கிற மாதிரியே எனக்கு தோணுது. அத்தை கிட்டையும் மாமா கிட்டையும் ஏதாவது கேட்டா ஏதாவது சொல்லி மழுப்பிட்டே இருக்காங்க. அம்மா அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, தேவையில்லாம நீங்களா எதையாவது கற்பனை பண்ணிக்காதீங்க. இல்லடா, உண்மையிலேயே அவங்க எதையும் மறைக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இதுவே அனு விஷயத்துல அப்படியெல்லாம் எனக்கு சந்தேகம் வரமாட்டேங்குதே. இந்த அஞ்சலி விஷயத்துல மட்டும்தானே எனக்கு இப்படி சந்தேகம் வருது. சரி அதை விடு. இவங்க எதுக்காக அந்த வைத்தியம் பாக்குற பாட்டி வீட்டுக்கு போனாங்க கேட்டியா? கேட்டேமா, ஏதோ வயித்து வலியா, பொண்ணுங்க சமாச்சாரமா, கல்யாணத்துக்கு முன்னாடி அதை சரி பண்ணணும்னு அத்தை தான் சொன்னாங்க. உம் நான் கேட்கும் போதும் இப்படிதான் அண்ணி சொன்னாங்க. என்னவோ போ, எனக்கு எதுவுமே பிடிக்கல. ஆனா நீதான் அவ போதும்னு ஒத்த கால்ல நிக்கிற. ஒரு பொண்ணோட அழக பார்த்து மயங்குற எவனும் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கவே முடியாது சொல்லிட்டேன். அவளுக்கு ஆணவம் அதிகமாயிடும். என் அழக பார்த்து மயங்கி என் பின்னாடி வரான்னு சொல்லி அந்த ஆம்பளைய அந்த பொண்ணு மதிக்கவே மாட்டா. அப்புறம் நீதான் வாழ்க்கையில கஷ்டப்படுவ. நீ யோசிச்சு நல்ல ஒரு முடிவா எடு. சரி, இன்னைக்கு ஆபீஸ் இல்லையா? இல்லம்மா, நான் லீவ் எடுத்திருக்கேன். சரி, நீ போய் படு, நான் ஸ்ட்ராங்கா டீ போட்டு எடுத்துட்டு வரேன். அம்மா சமையல் அறைக்கு செல்ல மாறனின் விழிகள் நிறைந்தது. அவன் கண்முன் தாமரையின் முகம். தாமரையை அடித்த தனது வலது கையை உயர்த்தி பார்த்தவனுக்கு அந்த கை மீது கோபம். முஷ்டி சுருட்டி சுவரில் ஓங்கி ஓங்கி குத்தினான். விரல் முட்டுகள் உடைந்து ரத்தம் வழிய ஆரம்பித்தது. சாரி தாமரை, முதல்ல நான் அஞ்சலி மேல வச்சிருக்கிற காதல் பொய்ன்னு நீ சொல்லும் போது அதை நம்ப எனக்கு கஷ்டமா இருந்தது. நீ சொன்னதுதான் உண்மைன்னு எனக்கே புரியுது. அஞ்சலி மேல எனக்கு இருக்கிறது காதல் இல்ல, உன் மேல இருக்கிறது தான் காதல். ஆனா நான் இப்ப சூழ்நிலை கைதியா நிக்கிறேன். என்னால அஞ்சலிய வேண்டான்னு சொல்ல முடியாது. நான் உன்னை அடிச்சிருக்க கூடாதுதான். ஆனா அடிக்காட்டி நான் உன்னை நேசிக்கிறேன்னு உனக்கு இன்னும் உறுதியாயிடும். அதுக்கப்புறமா உன்னை நான் எப்படி தவிர்க்க முடியும்? நீ கேக்குற கேள்விகளுக்கு என்னால என்ன பதில் சொல்ல முடியும்? அஞ்சலி நிலைமை உனக்கு தெரியாததில்ல. அத பத்தி சொன்னா அதுக்கும் நீ ஆயிரம் கேள்வி கேட்ப. அதனாலதான் உன்கிட்ட எதுவும் சொல்ல முடியல. உன்னை தவிர்க்கணுன்றதுக்காகவே உங்க அப்பா கிட்ட உன்னை மாட்டி விட்டுட்டேன். என்னை மன்னிச்சிடு. கண்டிப்பா உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். நீ என்னுடைய காதல் பொய்ன்னு சொல்லும் போது ஒரு ஈகோ தலை தூக்குனது என்னவோ உண்மைதான். என்னுடைய காதலை பொய்ன்னு சொல்ல உனக்கு என்ன தைரியம்னு எனக்குள்ள ஒரு கோபம். ஆனா இப்போ நீ சொன்னதுதான் உண்மைன்னு புரியும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. மனசு ஃபுல்லா உன்னை சுமந்துக்கிட்டு அஞ்சலி கழுத்துல தாலி கட்ட போறேன். ஆனா நான் எப்ப அஞ்சலி கழுத்துல தாலி கட்டுறேனோ அந்த நிமிஷத்துல இருந்து நான் அஞ்சலிக்கு மட்டும்தான் உண்மையா இருப்பேன். உன்னுடைய நினைவுகளை, உன்னுடைய முகத்தை என் மனசுல இருந்து நான் அழிச்சிடுவேன். இப்படியெல்லாம் நினைக்கும் போது கூட மனசு ரொம்ப வலிக்குது. அத்தனை பேர் முன்னாடி நீ எந்த தைரியத்துல என்னை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து I love யூன்னு சொன்ன? அந்த நம்பிக்கையை நான் பொய்யாக்கிட்டேன். நான் என்ன பண்ணட்டும்? என்னால எதுவும் செய்ய முடியல தாமரை.
சாரி, என்ன மன்னிச்சிடு என்று கூறியவன் வந்து படுக்கையில் அமர்ந்தான். ஆனால் அவனால் அமைதியாக படுக்கையில் அமர முடியுமா என்ன? எழுந்த அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் நடக்க ஆரம்பித்தான். மாலை அம்மாவோடு தாமரை கோயிலை எட்டும் போது சஞ்சய் அவர்களுக்காக கோயில் வாசலில் அவனது காரில் சாய்ந்து காத்து நிற்கிறான். அவர்களை கண்டதும் அவர்கள் அருகில் வந்தவன், தாமரை, நீ என்ன தப்பா நினைச்சுதான் என்கிட்ட பேசணும்னு சொன்னேன்னு தோணுது. நான் ஒரு சிக்கல்ல இருக்கேன். அதுல இருந்து விடுபட உன்னுடைய உதவி எனக்கு தேவைப்படுது. மத்தபடி எந்த தவறான நோக்கத்தோடையும் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. புரியுதத்தான்? ஆனாலும் நான் பேச வேண்டியதை பேசிதானே ஆகணும். அதுவும் சரிதான். எப்படி கோயிலுக்குள்ள போய் பேசலாமா, இல்ல கார்ல உட்கார்ந்து பேசலாமா? கோயிலுக்குள்ளேயே போய் பேசலாம் தான். சாமி அம்மா ரெண்டு பேரையும் சாட்சியா வச்சு பேசலாம், அதுதான் நல்லது. சரிவா. மூவரும் கோயிலுக்குள் வந்தனர். வசதியான ஒரு இடத்தை பார்த்து வந்து அமர்ந்ததும், அத்தான், நான் சுத்தி வளைச்செல்லாம் பேச விரும்பல. எனக்கு உங்களை இல்ல, என்னுடைய மனசுக்குள்ள இருக்கிற என்னுடைய காதலனை தவிர வேற யாரையும் கட்டிக்க விருப்பம் இல்ல. ஆனா அப்பா விடுறதா இல்ல. முடிஞ்சா இந்த கல்யாணத்தை நீங்க தடுத்து நிறுத்துங்க. இல்லனா என் நிபந்தனைகளை நீங்க ஏத்துக்கதான் வேணும். நிபந்தனையா? தாமரை, என்கிட்ட நிபந்தனைகளை வைக்க வேண்டிய அவசியம் ஏதாவது இருக்கா? நீயே என்ன கணவனா ஏத்துக்கிட்டா கூட என்னால உன்னை என்னுடைய மனைவியா ஏத்துக்க முடியாது. என்னுடைய மலர் இடத்துல உன்னை இல்ல, எந்த ஒரு பொண்ணையும் வச்சு பார்க்க என்னால முடியாது. நான் அவளை உயிரா நேசிக்கிறேன். ஆனா அது எங்க அப்பா அம்மாவுக்கு புரியல. எனக்கு ஏதோ ஒரு ஆவேசத்துல அவதான் என் உயிர், அவ இல்லாம வாழ்க்கை இல்லைன்னு நீ டயலாக் எல்லாம் பேசலாம். ஆனா கொஞ்ச காலம் கடந்து போகும்போது அன்பா பேச யாரும் இல்லையே, உன்னை கவனிச்சுக்க யாரும் இல்லையேன்னு உனக்கே தோணும். அன்னைக்கு இப்ப உயிர்னு சொல்ற உன் மனைவி மேலேயே உனக்கு வெறுப்பும் கோபமும் வரும். அனுபவம் இல்லாததால நீ ஏதோ புலம்பிட்டு இருக்க அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் சொல்றாங்க. அதை என்னால ஏத்துக்க முடியல. இன்னைக்கு இல்ல என்னைக்குமே மலரை நான் உயிராதான் நேசிப்பேன், அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஆனா அப்பா அம்மா விடுறதா இல்ல. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க நான் ஒரு வழி தேடிட்டு இருக்கேன். அப்பதான் மாமா நம்ம கல்யாணத்தை பத்தி பேசினாரு. நான் இப்ப மாட்டி இருக்கிற சிக்கல்ல இருந்து வெளியே வர்றதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். நான் உன் கழுத்துல தாலி மட்டும்தான் கட்டுவேன். அந்த தாலியும் நானும் ஒரு வேலியா எப்பவும் வெளியே தான் இருப்போம். நீ கொஞ்ச நாள் எங்க கூட இருக்க வேண்டியதா இருக்கும். மலர் குணமாகிற வரைக்கும் நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். கண்ணனுக்கு ஒரு ரெண்டு வயசு ஆகட்டும், அவனை ஏதாவது பிளே ஸ்கூல்ல சேர்த்து விட்டுடுறேன். மலரை பாத்துக்க ஒரு அம்மாவை வேலைக்கு சேர்த்துக்கிட்டு உனக்கு விவாகரத்து கொடுத்துடுறேன். அதுக்கப்புறமா உனக்கு ஏத்த ஒரு பையனா பார்த்து நானே உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். தாமரை எதுவும் பேசவில்லை. மாமா மதியம் வீட்டுக்கு வந்திருந்தாரு. உன்னோட பங்கு சொத்தையும் வித்து காசை என்கிட்டயே கொண்டு வந்து கொடுக்கறதா சொல்றாரு.
ரெண்டாவது தங்கச்சி கல்யாணத்துக்கு வாங்கின கடன் ஒரு இருபது லட்சம் இருக்கு. அதை அடைச்சிட சொன்னாரு. நான் வேண்டான்னு தான் சொன்னேன். அப்படி சொல்ல வேண்டாம், தங்கத்துக்கு எழுதி கொடுத்த மாதிரியே தாமரைக்கு ஒரு முத்திர பத்திரத்தை எழுதி கொடுத்துடுங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கும் அது சரின்னு பட்டது. இப்ப என்னுடைய கடன் அடைஞ்ச மாதிரியும் இருக்கும், உன்னுடைய கல்யாணத்துக்கு அந்த காசை நான் திருப்பி தந்த மாதிரியும் இருக்கும். ரெண்டு பேருக்கும் லாபம் தான். இந்த இருபது லட்சத்துக்கும் மாசம் மாசம் ஐம்பதாயிரம் நான் வட்டி கட்டுறேன். கடன் அப்படியே தான் இருக்கு. கடன் அடைஞ்சிடுச்சுன்னா மாசம் மாசம் ஐம்பதாயிரத்தை உன் பேர்ல பேங்க்ல போட்டு வச்சுட்டா கடன் அடைஞ்சிடும் இல்லையா? அத்தான் நீங்க ரொம்ப தெளிவாதான் இருக்கீங்க. ஆனா நான் தான் குழம்பி போயிருக்கேன். இந்த கல்யாணம் தேவையில்லைன்னு என்னுடைய மனசு சொல்லுது. நான் சிக்கல்ல மாட்டிப்பேன்னு எனக்கு தோணுது. என்ன சிக்கல் தாமரை? அத்தான் அப்பா என்னுடைய சம்மதத்தை கேட்காம தான் இந்த கல்யாண ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. உங்ககிட்ட வந்து பேசியிருக்காரு, ஜோசியரை பார்த்திருக்காரு, முகூர்த்த நாளையும் நிச்சயம் பண்ணியிருக்காரு, ரெண்டு நாள்ல கல்யாணம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த கல்யாணத்துல எனக்கு கொஞ்சமும் உடன்பாடு இல்ல. இந்த கல்யாணத்தை நிறுத்த எனக்கு வழி தெரியாம இல்ல. நான் வீட்டை விட்டு போயிட்டா எல்லா பிரச்சனையும் தீந்துடும். ஆனா அதனால எங்க அப்பா அம்மாவுக்கு அவமானம், என் பேரும் கலங்கப்படும். இதை தவிர அதனால வேற எந்த பிரயோஜனமும் இருக்க போறதில்ல. இப்ப உங்ககிட்ட பேசும்போது உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் பாதுகாப்பான ஒரு இடத்துல இருக்கலாம்னு தோணுது. ஆனா அதான் நீங்க கடைசி வரைக்கும் ஒரு மனைவி கிட்ட எடுத்துக்கிற எந்த உரிமையையும் என்கிட்ட எடுத்துக்க கூடாது. இல்ல உங்களுக்கு ஒரு மனைவி தான் தேவைன்னா பிளீஸ் அதான் நீங்க அக்காவை விவாகரத்து பண்ணிடுங்க. நாங்க கண்ணனையும் அக்காவையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறோம். நீங்க வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்க. பைத்திய மாதிரி பேசாத தாமரை. மலர் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. இது எங்க அப்பா அம்மாவுக்கு புரியல, உனக்கு கூடவா புரியல? அவ படுக்கையிலேயே இருந்தாலும் அவ என் கூட இருந்தாதான் எனக்கு சந்தோஷம். அதுக்காக தான் நான் உன் உதவியை நாடுறேன். முடிஞ்சா உதவி பண்ண. சரியத்தான், நீங்க இந்த அளவு பேசும்போது உங்க காதலை என்னால புரிஞ்சுக்க முடியுது. கல்யாணம் நடக்கட்டும். ரொம்ப thanks தாமரை, இப்பவாவது நீ என்ன புரிஞ்சுக்கிட்டியே. வேற எதுவும் பேசணுமா? இல்ல அத்தான். அப்ப சரி கிளம்பலாமா? நான் உங்க ரெண்டு பேரையும் வீட்டுல விட்டுட்டு போறேன். ஐயோ அது வேண்டாம், அப்பா பார்த்துட்டா அப்புறம் பிரச்சனை ஆயிடும். நாங்க பஸ்லயே போயிடுறோம். சரி அப்ப நீங்க கிளம்புங்க என்று கூறியவன் எழுந்து கொண்டான். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.